Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் Vanathi Srinivasan தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை நாம் திரையில் நேரடியாக பார்த்து வருகிறோம்.
கோவை மாவட்டத்தின் சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி கோவை மாவட்டத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு சிறப்பழைப்பாளராக வந்திருக்கும் நமது தெற்கு சட்டமன்ற உறுப்பினர்
விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், மேலதிக விவரம்.
சீனிவாசன் அக்கா அவர்களுக்கும் மற்றும்
கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடைபெற்றதை கண்டித்து பாஜக மகளிர் அணி சார்பில் கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பாக பாஜக மகளிர் அணி தேசிய தலைவர் Vanathi Srinivasan தலைமையில் தற்சமயம் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர் அணியினர் தற்சமயம் இங்கு சூழ்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோஷங்களை முன்னிறுத்தியும் கண்டன பதாகைகளை கையில் ஏந்தியும் தற்சமயம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இதில் குறிப்பிடத்தக்க வகையில் தமிழகத்தில் பெண்களுக்கான விடியல் எங்கே என்ற கேள்வியை அவர்கள் கையில் பதாகையில் ஏந்தியவாறு தீப்பந்தத்தை கையில் பிடித்து விடியல் இல்லை என்பதை சுட்டிக்காட்டும் வகையில் கையில் தீப்பந்தத்தை ஏந்தி பாஜக மகளிர் அணியினர் தற்சமயம் கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் கண்டன கோஷங்களும் எழுப்பி வரார்கள். அதாவது கோவையில வந்து பெருகி வரும் போதைப் பொருளை தடுக்க வேண்டும், அதே போல பெண்களுக்கான விடியல் விடியல் ஆட்சியில் எங்கிருக்கிறது, பெண்களுக்கான பாதுகாப்புக்கு என்ன பதில், அது மட்டும் இல்லாமல் பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாயிருச்சு, பெண்களினுடைய பாதுகாப்பு எங்கே போச்சு போன்ற பல்வேறு கோஷங்களையும் பதாகைகளையும் கையில் ஏந்தியவாறு மகளிர் அணியினர் தற்சமயம் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து Vanathi Srinivasan அவர்கள் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்சமயம் பாஜக மகளிர் அணி நிர்வாகிகள் தங்களது கண்டனத்தை பதிவு செய்யும் வகையில் ஒவ்வொருவராக தற்சமயம் பேசி வருகிறார்கள். குறிப்பாக கோவையில் எண்ணற்ற மகளிர் கல்வி மற்றும் ஐடி போன்ற பணிகளுக்காகவும் கோவைக்கு வந்தவண்ணம் இருக்கிறார்கள். இங்கே தங்கி அவர்கள் பணி மற்றும் கல்வி போன்றவற்றில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் பெற்றோர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. உடனடியாக கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.